இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் முகமது மெய்சுவுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் உற்சாக வரவேற்பு. அரசு பணிகளில் சேர்வதற்கான இரு தேர்வுகள் வரும் 21ஆம் தேதி நடத்தப்படுவதை தமிழக அரசு தவிர்க்க வேண்டும் மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. கடலூர் மீனவர்கள் வலைகளில் சிக்கிய 150 டன் மீன்களை வாங்க மீன்பிடி துறைமுகத்தில் குவிந்த வணிகர்கள், பொதுமக்கள். தாம்பரத்தில் 4 கோடி ரூபாய் பிடிபட்ட விவகாரம். பாஜக நிர்வாகி கேசவ விநாயகத்திடம் காவல்துறை மீண்டும் விசாரணை. தொடர்வண்டி பணி நியமன முறைகேடு வழக்கில் லாலு பிரசாத் மற்றும் தேஜஸ்விக்கு முன்பிணை வழங்கியது பாட்னா நீதிமன்றம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரடி சித்தூர் கிராமத்தில் உள்ள சிவன் கோவிலில் உள்ள துர்க்கையம்மன் சிலை உடைக்கப்பட்டதால் பதற்றம். மெரினா கடற்கரை கூட்ட நெரிசலில் சிக்கி 5 பேர் உயிரிழந்ததற்கு தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு 160 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் தங்கம் விலை 56,800 ரூபாய்க்கு விற்பனை. வேலூர் அருகே அரசு நலவாழ்வு நிலைய புதிய கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் நோயாளிகள் மற்றும் ஊழியர்கள் அச்சம். காவிரியில் நீர்வரத்து குறைந்ததால் ஒகேனக்கல் அருவியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்ய தருமபுரி மாவட்ட நிர்வாகம் அனுமதி.